ஹாய் ஆல், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் வெள்ளை குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள், ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, 2 சில் தேங்காய், அதோட ஜீரகம். இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு தேவையான மசாலா வந்து சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போடணும். இப்போ நம்ம தேங்காய் அது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு போட்டாச்சு. அது வெடிக்கட்டும். அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளியும் வதங்குறதுக்கு லேசாக அதில் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இதில் சேர்க்க வேண்டிய மசால் பொருள் சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூன், மஞ்சள் பொடி, இதில் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை கொஞ்சம் கொதிக்க விடுவோம். தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இது கொஞ்சம் வத்தணும். இப்போ நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றணும். சிம்மில் வச்சுருவோம்.
இப்போ இது நல்லா முறை கூடி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். ஓகே, ஏன்னா கொதிச்சிச்சு அப்படின்னு சொன்னால் தண்ணி தனியாக தேங்காய் தனியாக அப்படி பிரிஞ்சிரும். ஓகேயா, அதனால் அப்படி கொதிக்காமல் முறை கூடி வரும்போது நம்ம அதை குழம்ப இறக்கி விட்டுறணும். எல்லோரும் இதை செஞ்சு பாருங்கள். காய் இல்லாத நேரத்தில் ஈஸியாக நம்ம செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி செய்யலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thanks a lot. Thank you.